திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கேரளாவில் தொடர்ந்து அச்சுறுத்தக்கூடிய வகையிலே அதிகப்படியாக கொடிய கொள்ளை நோய்கள் பரவி வருகிறது. அந்த வகையிலே மூளை தின்னும் அமீபா என்று சொல்லப்படுகிற நோயினாலே ஏற்கனவே நான்கு பேர் உயிரிழந்திருந்த சூழ்நிலையில் தற்போது மீண்டும் ஒருவர் அந்த குறிப்பிட்ட நோயினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது என்று சொல்லி ஒரு செய்தி குறிப்பு தெரிவிக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே கேரளாவிலே நிபா வைரஸுடைய தாக்கம் ஒரு பக்கம், குரங்கம்மையுடைய தாக்கம் இன்னொரு பக்கம், கொடூரமான விஷக்காய்ச்சல்கள் இன்னொரு பக்கம், ஏற்கனவே கொரோனா வைரஸுடைய பாதிப்பும் அங்கிருந்துதான் ஆரம்பித்தது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். இப்படி இருக்க சூழ் சூழ்நிலையில் இங்கே மறுபடியும் ஒரு கொடூரமான நோயினாலே மறுபடியும் ஒரு உயிரிழப்பு நடந்திருப்பது ஒரு வேதனையான காரியம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட கொள்ளை நோய்கள் கேரளா மாநிலத்தை விட்டு அகன்று போக நாம் ஆண்டவருடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கேரளாவில் உள்ள காசர்கோடு உக்கரம்பாடியை சேர்ந்த மணிகண்டன் என்று சொல்லக்கூடிய முப்பத்தெட்டு வயதே நிரம்பிய ஒருவர், அவருக்கு மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு மும்பையிலே ஒரு காய்கறி கடை ஒன்று இருந்திருக்கிறது. அதிலே தான் இவர் தன்னுடைய தொழிலை செய்து வந்து கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் காய்ச்சலினால் பாதிக்கப்பட்ட இந்த மணிகண்டன் அவருடைய சொந்த ஊருக்கு திரும்பி சிகிச்சைக்காக அங்குள்ள மருத்துவமனை, அதாவது காசர்கோடு பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனையில் முதலாவது அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து உடல்நிலையில் முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலையில் கண்ணூரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருப்பாரோ என்கிற சூழ்நிலை இருந்த நிலையில் அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் மூளையை உண்ணக்கூடிய அமீபாவினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அந்த தொற்று தான் அவரை பாதிக்கிறது என்று கண்டறியப்பட்டு இறுதியிலே அது சிகிச்சை கொடுக்கப்படும் பொழுது அவர் உயிரிழந்து போயிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கேரளா மாநிலத்திலே இது இந்த மூளை தின்னும் அமீபாவால் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை இது ஐந்தாவது நபர் என்று கூறப்படுகிறது. மீண்டும் இப்படிப்பட்ட ஒரு மரணம் நிகழாதிருக்க நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த கொடூரமான நோயினுடைய தாக்கங்கள் முற்றிலும் குறைக்கப்பட வேண்டும். கர்த்தர் மனமிறங்கி இந்த கேரளா மாநிலத்தில் பரவி வருகிற இந்த நோயின் தாக்கம் மற்றவர்களுக்கு வராதிருக்க ஆண்டவருடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளில் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கேரளா மாநிலத்திலே தொடர்ந்து கொடூரமான வைரஸ் காய்ச்சல்கள், இன்னும் கொடூரமான நோய்களினாலே உயிரிழப்புகள் அதிகரித்து வருகிறதை எண்ணி பாரத்தோடு அதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட நாங்கள் எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். நீர் எங்கள் ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே இந்த மாநிலத்திற்கு சேமத்தை கொடுக்க உம்மை ஆண்டவரே தகப்பனை கெஞ்சி மன்றாடி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நிபா வைரஸினாலும் இன்னும் கொடூரமான வைரஸ் காய்ச்சல்களினாலும் பாதிப்புகளும் உயிரிழப்புகளும் ஏற்கனவே குரங்கம்மை போன்ற கொடிய நோய்களும் பரவிக்கொண்டிருக்கிற சூழ்நிலையில் மீண்டும் இந்த மூளை உண்ணக்கூடிய அமீபாவினால் ஒரு உயிரிழப்பு நேர்ந்திருக்கிறது என்பது வேதனையான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆண்டவரே, இதே போல ஒரு உயிரிழப்பு இனி நேரிடக்கூடாது. ஆண்டவரே, ஐந்து பேர் இந்த நோயினாலே உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த கொடூர நோய் இந்த கேரளா மாநிலத்தை விட்டு முற்றிலும் அகன்று போக, அங்குள்ள ஜனங்கள் சுகம் அடைய, ஆண்டவரே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய நாங்கள் ஜெபிக்கிறோம். குறிப்பாக இந்த நோயின் தாக்கம் இனி மற்றவர்களுக்கு வராதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். கொடூர வைரஸினால் தாக்கப்பட்டு கொடூர காய்ச்சலினால் கொடூர காய்ச்சல்களினால் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிற ஒவ்வொருவரும் குணமடைய நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.